கிரிப்டோனாலே நம்ம எல்லாருக்கும் ஒரு பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஆனால் அது ஒரு பெரிய கதையில் ஒரு சின்ன சாப்டர் தான் சொன்னால் நம்புவீங்களா? வாங்க அந்த முழு கதையும் நம்ம இப்போ பார்க்கலாம். சரி, ஒரு நிமிஷம் யோசிச்சு சொல்லுங்க, கிரிப்டோன்னு சொன்ன உடனே உங்கள் மைண்டுக்கு வர்ற முதல் பேர் என்ன? கண்டிப்பாக நான் நினைக்கிற பேராக தான் இருக்கும்னு ஒரு சின்ன கெஸ். பிட்காயின் கரெக்டா? ஆமாங்க, அதில் சந்தேகமே வேணாம். கிரிப்டோ உலகத்தோட காட். அதை ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அதோட மார்க்கெட் கேப் மட்டுமே ஒரு ட்ரில்லியன் டாலருக்கு மேலே. யோசிச்சு பாருங்க, சில நாடுகளோட மொத்த ஜிடிபியோட இது அதிகம். எவ்வளோ பெரிய நம்பர் பாருங்க. அப்போ ஒரு முக்கியமான கேள்வி வருது, பிட்காயின் மட்டுமே இவ்வளோ பெருசாக இருந்தால் மற்ற ஆயிரக்கணக்கான கிரிப்டோ காயின்ஸ் எல்லாம் என்ன தான் பண்ணுது? சும்மா பேருக்கு இருக்கா? நிச்சயமாக இல்லை. அதுக்கு தான் இப்போ நம்ம பதில் தேட போகிறோம். ஊரில் நாலு முக்கியமான ஸ்டெப்ஸ் இருக்குது. முதல்ல கிரிப்டோ எப்படி பணமாக வேலை செய்யுதுன்னு பார்க்கலாம். அப்புறம் அதோட ஃபைனான்சியல் இன்ஜின், அடுத்து என்எஃப்டிகளோட எழுச்சி, கடைசியாக இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு பெரிய பிக்சராக பார்க்கலாம். சரி, நம்மளோட கிரிப்டோ ஒரு பணமாக பார்க்க சிம்பிளாக தெரிஞ்சாலும் இதுக்குள்ள ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பிரிவு இருக்குது. என்னன்னு பார்க்கலாமா? டிஜிட்டல் பணத்தில் ரெண்டு வகை இருக்குது. ஒன்று வேல்யூ பயங்கரமாக ஏறி இறங்குற ஒரு ரோலர் கோஸ்டர் மாதிரி. இன்னொன்று ஸ்டேபிள் காயின்ஸ். இதுங்க பேரில் இருக்கிற மாதிரியே ஸ்டேபிளாக இருக்கும். ஏன்னா அதோட மதிப்பு யூஎஸ் டாலர் மாதிரியான ஒரு சொத்து கூட இணைக்கப்பட்டு இருக்கும். அதனால மதிப்பு மாறாது. இதை நிஜ வாழ்க்கையில் எப்படி யூஸ் பண்ணுறாங்கன்னு பார்க்கலாமா? நீங்கள் பிட்காயின் வச்சு ஒரு டெஸ்லா காரை வாங்கலாம், இல்லை நம்ம டாலர்ஸ் மேவரிக்ஸ் டீமோட மேட்ச் பார்க்க டோஜ் காயினில் டிக்கெட் வாங்கலாம். ஆனால் உங்கள் பணத்தோட மதிப்பு இன்னைக்கு இருக்கிற மாதிரியே நாளைக்கும் இருக்கணும்னு நினச்சிங்கன்னா அப்போ தான் யூஎஸ்டி காயின் மாதிரி ஸ்டேபிள் காயின்ஸ் உதவுது. ஓகே, இது வரைக்கும் கிரிப்டோவோட வெளிப்பக்கத்தை பார்த்தோம். இனிமே ஒரு காரோட பானட்டு திறந்து இன்ஜின் பார்க்குற மாதிரி இது எப்படி இயங்குதுன்னு உள்ளே போய் பார்க்கலாம். ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக், அதாவது பிஓஎஸ். இதை சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான் கிரிப்டோ நெட்வொர்க் செக்யூரிட்டி சிஸ்டம். நடக்கிற எல்லா டிரான்சாக்ஷனையும் சரி பார்த்து மொத்த சிஸ்டத்தையும் பாதுகாப்பாக வச்சுக்கிறது தானே இதோட வேலை. அப்போது இதோட வேலை என்ன? மூணே ஸ்டெப் தான். முதல்ல டிரான்சாக்ஷன் சரி பார்க்கும், ரெண்டாவது நெட்வொர்க்கை பாதுகாக்கும், மூணாவது எல்லாத்தையும் பிளாக் செயினில் ரெக்கார்ட் பண்ணிடும். அவ்வளோதான். இது ஏதோ புது டெக்னாலஜி எல்லாம் இல்லை. இன்னைக்கு நாம பார்க்குற பெரிய நெட்வொர்க்ஸ், அதாவது இத்தீரியம், கார்டானோ, சொலானோ, இது எல்லாமே இந்த ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக் தான் வந்து நம்பி இருக்கு. குறிப்பா இத்தீரியம் ஆயிரக்கணக்கான ஆப்ஸ் இந்த டெக்னாலஜி மூலமா தான் இயக்குது. இந்த பாதுகாப்பு சிஸ்டம் டிஃபைன்னு சொல்ற ஒரு புதுவிதமான பைனான்ஸ் உலகத்துக்கு கதவு திறந்து விடுது. டிஃபைன்னா டீசென்ட்ரலைஸ்ட் ஃபைனான்ஸ், அதாவது நடுவில் பெரிய பேங்க்ஸ் எல்லாம் இல்லாம கடன் வாங்குறது, ட்ரேட் பண்றதுன்னு எல்லாத்தையும் நாமளே பண்ணிக்கலாம். இது வெறும் தேரி மட்டும் இல்லை. இன்னைக்கு யூனிஸ்வாப்ல யாரு வேணாலும் டோக்கன்ல ட்ரேட் பண்ணலாம். செயின் லிங்க் மூலமா நிஜ உலக டேட்டாவை பிளாக் செயின் உள்ள கொண்டு வர முடியுது. ஆவே மூலமா நீங்களே கடன் கொடுக்கலாம், வாங்கலாம். இது எல்லாமே இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஓகே, இப்ப நம்ம பைனான்ஸ் இன்ஜின் பத்தி பார்த்தாச்சு. அடுத்து ரொம்பவே பரபரப்பா பேசப்படுற ஒரு விஷயத்துக்குள்ள போலாம். என்எஃப்டிகள். டிஜிட்டல் உலகத்துல ஓனர்ஷிப் என்னன்னு இதுதான் மாத்தி எழுத போகுது. என்எஃப்டி என்ன? நான் பஞ்சபிள் டோக்கன். சிம்பிளா சொன்னா இது ஒரு யூனிக் டிஜிட்டல் அசெட். அது ஒரு ஆர்ட் இருக்கலாம், ஒரு பாட்டு வீடியோ, இல்ல ஒரு கேம் டிக்கெட் கூட இருக்கலாம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா இது ஒன்று தான் இருக்கும். இதை காப்பி அடிக்கவே முடியாது. இதோட ஓனர்ஷிப் பிளாக் செயின்ல பதிவாயிரும். அப்போ என்எஃப்டிகளோட பவர் என்ன? முதல்ல அது தனித்துவமானது, உண்மையானதுன்னு ஈஸியா நிரூபிக்கலாம். ரெண்டாவது, அதை டூப்ளிகேட் பண்ணவே முடியாது. இதனால டிஜிட்டல் காப்பர்வுட் பிரச்சனைக்கு இது ஒரு சூப்பரான தீர்வாக அமைகுது. என்எஃப்டிங்கிறது வெறும் ஆர்ட் மட்டும் இல்லை. இன்னைக்கு வீடியோ ஸ்ட்ரீமிங்கு தீட்டா நெட்வொர்க் இருக்கு, ஸ்போர்ட்ஸ் ரசிகர்களுக்கு ஸ்லீஸ் இருக்கு, ஏன் பொதுவான பயன்பாடுகளுக்கு ஃப்ளோனு கூட இருக்கு. இது பல துறைகள்ல பரவி கொண்டு வருது. ஓகே, நம்ம டூர் கிட்டத்தட்ட முடிய போகுது. நம்ம பார்த்த எல்லா விஷயத்தையுமே ஒன்னா சேர்த்து ஒரு பெரிய பிக்சரா பார்க்க வேண்டிய நேரம் இது. அப்போ சுருக்கமா சொல்லணும்னா கிரிப்டோவுக்கு ஐந்து முக்கியமான வேலைகள் இருக்கு. ஒன்று கரன்சி காயின், இதை வச்சு நம்ம பொருட்கள் வாங்கலாம். ரெண்டாவது ஸ்டேபிள் காயின், பணத்தோட மதிப்பு நிலையா வச்சுக்க. மூணாவது ப்ரூஃப் ஆஃப் ஸ்டேக், நம்ம டிரான்சாக்ஷன் பாதுகாக்க. நாலாவது டிஃபை, புதுவிதமான நிதி அமைப்புகளை உருவாக்க. அஞ்சாவது என்எஃப்டி, டிஜிட்டல் சொத்துக்களோட உரிமையை நிரூபிக்க. ஸோ பிட்காயின் வெறும் டிஜிட்டல் பணம் மட்டும் நாம நினைச்சிட்டு இருந்த காலத்துல இருந்து நாம ரொம்ப தூரம் வந்தாச்சு. அதையும் தாண்டி இதுல பல விஷயங்கள் இருக்கு. இன்னைக்கு கிரிப்டோ, பைனான்ஸ், ஓனர்ஷிப், செக்யூரிட்டின்னு எல்லாத்துக்கும் ஒரு அடித்தளமா மாறிக்கிட்டு இருக்கு. அப்போ இந்த வேலைகள்ல எது நம்மளோட டிஜிட்டல் எதிர்காலத்தை தீர்மானிக்க போகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்க? யோசிச்சு பாருங்க.